பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ஏழாம் ஆண்டு விழா வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்டுவோம், ஆட்சி அதிகாரத்தில் நமது உரிமையை வெல்வோம் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்டு முப்பத்தி ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு இன்று தொடங்குகிறது. இதையொட்டி பா.ம.க தலைவர் anbumani ramadoss தனது மனைவி சௌமியா அன்புமணியுடன் திருப்போரூர் கந்தசாமி கோயிலில் வழிபாடு செய்தார். அப்போது அவருக்கு கோயில் சார்பில் வஸ்திர மரியாதை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒன்றரை அடி வெள்ளி வேலை அவர் கோயிலுக்கு சாற்றினார். இதில் மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை, காரணை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே anbumani ramadoss வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், மாபெரும் மக்கள் இயக்கமான பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் உதித்த நாள் இன்று என குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதிக்காகவும் மக்கள் உரிமைகளுக்காகவும் போராடுவதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இணையான இன்னொரு இயக்கம் தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் வரும் ஆபத்துகளை அரணாக இருந்து காக்கும் இயக்கம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மொழி, இனம், தமிழ்நாட்டு மக்கள், இயற்கை வளம், சுற்றுச்சூழல் ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையுடன் பயணிக்க வேண்டும். தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக மட்டுமின்றி உலகின் முன்னணி நாடுகளுடன் போட்டியிடும் அளவுக்கு உயர வேண்டும் என்றால் அதற்கு தமிழ்நாட்டை ஆளும் அரசில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பங்கேற்க வேண்டும். அது நமது உரிமையும் கூட. அந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான வெற்றி பயணத்தின் வேகத்தை கூட்ட நமது இயக்கம் மருத்துவர் ராமதாசால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த நாளில் நாம் அனைவரும் உறுதி ஏற்றுக்கொள்வோம் என anbumani ramadoss கேட்டுக் கொண்டுள்ளார்.